DD Tamil நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இது Nam Virundhinar நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியில் இன்றைக்கு நாம் சந்திக்க இருக்கிற சிறப்பு விருந்தினரை பத்தி சொல்லணும் அப்படின்னா, கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள், கவலை உனக்கில்லை ஒத்துக்கொள் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில தேங்காய் ஓடுகளை பயன்படுத்தி மிக அழகான கலைநயம் மிக்க பொருட்களையும் சமையல் அறையில நாம் பயன்படுத்தக்கூடிய ஆரோக்கியத்துக்குரிய பொருட்களையும் தயாரிக்கிற கைவினை கலைஞர் அவர்களை தான் இந்த நிகழ்ச்சியில நம்ம சந்திக்க இருக்கோம். இவர் கற்ற கலையை தான் செய்யறதோட மட்டுமில்லாமல் பல பெண்களுக்கும் இலவசமாக இந்த கலையை கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கிறார். இவருடைய இந்த கலை திறமைக்காக இந்திய அரசாங்கத்திடம் இருந்து தேசிய விருது, தமிழக அரசாங்கத்திடம் இருந்து மாநில விருதுன்னு பல்வேறு விருதுகளையும் இவர் பெற்றிருக்கிறார். 45 ஆண்டுகளுக்கும் மேலாக கைவினை பொருட்கள் தயாரிக்கிற துறையில் இவர் அனுபவம் பெற்றிருக்கிறார். இத்தகைய சிறப்புகளை கொண்டிருக்கக்கூடிய கன்னியாகுமரி பகுதியை சார்ந்த கைவினை கலைஞர் திரு எஸ். ஜெயகுரூஸ் அவர்களை தான் இந்த நிகழ்ச்சியில நம்ம இன்னைக்கு சந்திக்க இருக்கோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
உங்களை இந்த நிகழ்ச்சியில சந்திக்கிறதுல எனக்கு மிக்க மகிழ்ச்சிங்க சார். இன்னைக்கு நிறைய விஷயங்கள் உங்களை பத்தி தெரிஞ்சுக்க போறோம்.
நன்றி.
முதல்ல சார், உங்களுடைய குழந்தை பருவம் அப்படிங்கிறதுல இருந்து ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறேன்.
ஓகே.
நீங்க எங்க பிறந்தீங்க, எங்க வளர்ந்தீங்க, அதை பத்தி எங்களுக்கு சொல்லுங்க சார்.
ஆமாம், என்னுடைய ஊர் வந்து கன்னியாகுமரி. நான் ஒரு மீனவர் சமூகத்தை சார்ந்தவர் தான். நான் கன்னியாகுமரியில் புனித அந்தோனியார் மேல்நிலைப் பள்ளியில் படித்து, நான் எங்கள் வீட்டில் வந்து என்னுடைய பாட்டனார் வந்து சமாதான உள்ளவராயர், என்னுடைய தகப்பனார் எஸ்டி செபஸ்டியன், என்னுடைய தாய் ராஜாத்தி செபஸ்டியன். அவங்க தான் எனக்கு இந்த தொழிலுக்குடைய முதல் குரு அப்படின்னு சொல்லலாம். நான் வந்து எங்கள் வீட்டில் வந்து 9 குழந்தைகள் என்னுடைய தாய் தந்தையருக்கு. நான் வந்து 5வது குழந்தை. அப்போ நான் வந்து அது எல்லா பேரும் நல்லா படித்து நல்ல நிலைமைக்கு போனாங்க. நான் 10th fail ஆனேன். ரொம்ப குறைஞ்ச மார்க்கு தான். அப்போ எங்கள் வீட்டில் என்ன சொன்னாங்கன்னா, எங்கள் சொன்னாங்கன்னா, இவனுக்கு படிப்பு ஒன்றும் ஏறாது, இவனுக்கு 2 மாடு வாங்கி கொடுக்கணும், அதை மேய்க்க தான் இவன் லாயக்கு அப்படின்னு. அப்போ எங்கள் பாட்டனார் சொன்னார், அப்போ அவன் ஒன்றும் சொல்லாங்கப்பா, அவன் தான் நல்லா வருவான் அப்படின்னு. அப்போ நான் என்ன செய்தோம்னா, சரி அப்போ நமக்கு ஏதாவது ஒரு தொழில் வேணுமே அப்படின்னு சொல்கிற அளவில் என்னுடைய பாட்டனார், என்னுடைய தகப்பனார், என்னுடைய தாயார் செய்துக்கிட்டு இருந்த கைவினை தொழிலை நம்ம எடுக்கலாம்னு சொல்லி தான் நான் முதல்ல ஒரு கொட்டாங்குச்சியை எடுத்து அதில், ஏன்னா என்னுடைய பாட்டனாருடைய தொழில், அவருடைய இதை எடுத்து அவருடைய பேக்ரவுண்ட் எடுத்துட்டேன்னா அவர் பெரிய ஜமீன், அவர் ஜமீன்தார். அது எப்படி ஜமீன்தார்னா, அந்த கருவாடு மீன் ட்ரை பண்ணி அந்த கருவாடு வந்து அங்கே சிலோனுக்கு அவங்க ஏற்றுமதி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க.
அப்போ ஏன்னா எந்த அளவில் அவங்க பெரிய ஆட்கள்னா, கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டில் ஃபஸ்ட்டு கார் வாங்கினதே அவர் தான். அந்த அளவில் அவர் வெல்டுடு. அப்போ அந்த கருவாடு ஏற்றுமதி பண்ணிகிட்டு இருக்கும்போது ஒரு டைமில் ஒரு பெரிய ஒரு புயல் வந்திருக்கு. அதில் ரெண்டு, அப்போலாம் இன்சூரன்ஸ் கிடையாது. அப்போ ரெண்டு ஷிப்பில் கருவாடு பெய்கிட்டு இருந்தது. ஷிப்பு அந்த புயலில் பாதிக்கப்பட்டு அது தாந்து போகுது. அப்போ இவர் வந்து ரொம்ப ரொம்ப ஹை லெவலில் இருந்தவர் கீழே டவுன் ஆகிட்டார். அப்போ இவருடைய ஹேபிட் என்னென்னா, டைம் பாஸுக்கு ஆமை ஓட்டுருக்கிறோம், டாட்டாய் ஷெல். அந்த டாட்டாய் ஷெல்லில் ஜுவல்ஸ் பாக்ஸு, அப்புறம் கத்திப்பிடி, வாள்பிடி, அப்புறம் புக் பெயிண்டிங் இதெல்லாம் போட்டு அன்றைக்கி ராஜாக்களுக்கும் பெரிய பெரிய பிரபுக்களுக்கும் பெரிய வசதியானவர்களுக்கும் அவங்களுக்கெல்லாம் ஒரு கிஃப்டாக கொடுக்குறது. அப்போ இவர் என்ன பண்ணிட்டாருன்னா, ரொம்ப டவுன் ஆன உடனே நமக்கு ஒரு தொழில் வேணுமே அப்படின்னு சொல்லி என்னதுன்னா, அந்த டாட்டாய் ஷெல் ஆமை ஓட்டில் நகைப்பட்டி, ஜுவல்லரிஸ், நகைகள் இதெல்லாம் செய்து எல்லா இடத்துக்கும் அவர் சப்ளை பண்ணிக்கிட்டு இருந்தார். அப்புறம் நம்முடைய கவர்மெண்ட்டு ஆமை பிடிக்கக்கூடாதுன்னு ஒரு இது வரும்போது அந்த தொழில் செய்ய முடியாத ஒரு நிலைமை ஆயிடுது. உடனே தான் என்னுடைய தாய் ராஜாத்தி செபஸ்டியன், அவங்க வந்து ஒரு பெரிய பிக் ஆர்டிஸ்ட், ரொம்ப அருமையாக ஆர்ட் பண்ணுவாங்க. அப்படியே என்னுடைய தகப்பனாரும் என்னுடைய தாயாரும் சேர்ந்து ஆயில் பெயிண்டிங், அப்புறம் ஷீஷல் ஒர்க்கு, அப்புறம் எம்ப்ராய்டரி, இப்படி உள்ள கிராஃப்டெல்லாம் செய்துக்கிட்டு இருந்தாங்க. நான் அப்போ தான் 10th fail, எனக்கு படிப்பு அதிகமாக வரலை. உடனே தான் நான் என்ன பண்ணேன், நமக்கு ஏதாவது ஒரு வேணுமேன்னு சொல்லி ஒரு கொட்டாங்குச்சி எடுத்து அதில் ஒரு ஹேர் கிளிப்பு டிசைன் பண்ணி அந்த டாட்டாய்ஸிலுடைய டெக்னாலஜியை பயன்படுத்தி ஒரு ஹேர் கிளிப்பு ஒன்று மேக் பண்ணேன். மேக் பண்ணால் அது ரொம்ப அருமையாக வந்துட்டு உடனே எங்கள் தகப்பனார்ட்ட காணிச்சு. அவர் சொன்னார், சூப்பர், ஃபஸ்ட் கிளாஸ். இப்போ இந்த டோட்டாய் இதில் வந்து கொட்டாங்குச்சியில் யாருமே இதே போல் சூப்பரான ஐட்டம் பண்ணலை, பட் இதில் நீ ஒன்று டெவலப் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அப்புறம் அகில இந்திய கைத்தொழில் விரிவாக்க மையம், ஆல் இண்டியா ஹேண்டிகிராஃப்ட் போர்டு, அது ஒரு மத்திய அரசுடைய நிறுவனம். அந்த நிறுவனத்தில் அப்போ ஏடியாக இருந்தவர் சராங்கின்னு ஒரு ஏடி இருந்தார், நல்ல மனிதர். அவர்கிட்ட என்ன எங்கள் தகப்பனார் கூட்டிகிட்டு போய், இவனுக்கு படிப்பு ஏறலை, ஆனால் இந்த கிராஃப்டில் இவனுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது, இவனை எப்படியாவது டெவலப் பண்ணணும். அவர் அந்த இதை கோகோனட் ஷெல் என்னுடைய ப்ராடக்ட், அந்த ஃபஸ்ட்டு ப்ராடக்ட் அந்த ஹேர் கிளிப், அதை பார்த்துட்டு அவருக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. உடனே சொன்னார், உன்னுடைய டேலண்ட்டை நான் பார்க்கணும், நீ நாளைக்கு இன்னொன்று ஏதாவது பண்ணிட்டு வான்னு. சரின்னு சொல்லி நான் வீட்டில் வந்து ஒரு உட்டு எடுத்து அதில் ஒரு செயின் பண்ணேன், ஒரே உட்டில். அதை செய்து அவர்கிட்ட கொண்டு காணிச்சேன். உடனே அவர் பார்த்துட்டு இருந்து, சின்ன வயசில் 10th ஃபெயிலான நீ இப்போமே இவ்வளோ அருமையான ஒரு உட்டில் ஒரு செயின் பண்ணியிருக்கியே, நீ ஒன்றை பெரிய ஆளாக்கிடலாம்பா அப்படின்னு என்ன செய்தார்னா, என்னை கூட்டிகிட்டு போய் பெங்களூரில் RDTDC training centre, government of இந்தியாவுடைய ஒரு ட்ரைனிங் சென்டர் இருக்குது. அங்கே ஹேண்டிகிராஃப்ட், அங்கே என்னை அனுப்பிச்சார். அங்கே முனியப்பான்னு ஒரு வாத்தியார் எனக்கு அந்த ஹேண்டிகிராஃப்டை பற்றி எனக்கு அவர் கற்றுக் கொடுத்தார். அது என்னென்னா உட் மொசைக்குன்னு சொல்கிற ஒரு கிராஃப்ட். அது ஒரு ஜப்பானீஸு ஒர்க்கு, பட் இந்தியாவில் ஃபஸ்ட் அப்போ தான் இன்ட்ரடியூஸ் ஆகுது. அது பீஸ் ஆஃப் வுட்டை, ஏன்னா ஜப்பானில் வந்து ஒரே ஒயிட் வுட்டு தான் இருக்கும், ஆனால் அதை கலர் பண்ணுவாங்க. ஆனால் இந்தியாவில் பல டைப், இப்போ வந்து டீக்கு, ரோஸ் வுட்டு, இப்படியெல்லாம் நிறைய படாக்கு, இப்படி நிறைய டைப் ஆஃப் வுட் இருக்குது, கலர் கலர் வுட் இருக்குது. பட் நம்ம இடத்துல அதை கொண்டு வரலாம்னு சொல்லி தான் அந்த உட் மொசைக்கு இதை வந்து கலர் கலர் வுட்டாக போட்டு செய்கிறது தான் உட் மொசைக். அதை வந்து அந்த கிராஃப்டை நான் படிச்சுக்கிட்டேன். என்னுடைய வாத்தியார் முனியப்பா. அதுக்கு பிறகு தான் நான் அந்த கோகனட் ஷெல் கிராஃப்ட்டுக்குள்ளாலே வந்தேன்.
Okay sir.
ஏன்னா எல்லா பேரும் கைத்தொழில் வந்து கைனால் பண்ணுறதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் என்னுடைய ஐடியா வந்து நம்ம கைனாலேயும் பண்ணணும், அந்த மிஷினையும் அதில் யூஸ் பண்ணணும். அந்த ரெண்டுமே நம்ம யூஸ் பண்ணி உபயோகப்படுத்தினா தான் அந்த குவாலிட்டியும் நல்லாயிருக்கும், குவான்டிட்டி ஆஃப் ப்ராடக்ட் நம்ம உருவாக்க முடியும். வெறும் கைனாலேயே செய்துக்கிட்டே இருந்தாலும் குவான்டிட்டி ஆஃப் ப்ராடக்ட் வராது, நிறைய பேருக்கு ஜாபும் கொடுக்க முடியாது, நம்ம ஒரு லார்ஜ் ப்ராடக்டையும் உருவாக்க முடியாது, குவாலிட்டியும் உருவாக்க முடியாது. அதனால நான் என்ன பண்ணோம்னா கொஞ்சம் மிஷினரி அண்ட் ஹேண்ட் அப்படி யூஸ் பண்ணி இந்த கோகனட் ஷெல் கிராஃப்டை நான் வந்து சுமார் 46 ஆண்டுகளுக்கு முன்னாடி ஆரம்பித்தேன்.
Okay. ஓ சரிங்க சார். அதாவது உங்களுக்கு இன்ஸ்பிரேஷன் அப்படிங்கிறது உங்கள் வீட்லேயே உங்கள் பெற்றோர்களிடமிருந்தே வந்திருக்கு இல்லையா?
ஆ,
நீங்கள் அதை பார்த்து பழகுனதுலேருந்து அதனால நீங்களே வந்து ஆரம்ப கட்டத்தில் அந்த ஒரு பொருளை செஞ்சுருக்கேன், கிளிப்பு, ஹேர் கிளிப்பை செஞ்சேன் அப்படின்னு சொன்னீங்க.
ஹேர் கிளிப். ஆமாம் ஆமாம்
உங்கள் குடும்பத்தில் வந்து உங்களுக்கு நிறைய சகோதரர்கள்லாம் இருந்தாங்க அப்படின்னு சொன்னீங்க.
ஆமாம் ஆமாம்
அவர்களும் இந்த மாதிரியான ஆர்வம் இருக்காங்களா? அவர்களும் செய்கிறாங்களா? அவர்களோட நீங்கள் இருந்த அந்த இளமை பருவம் அதில் ஒரு இனிமையான விஷயங்கள் எல்லாம் இருந்திருக்கும்ல. ஏன்னா நீங்கள் சொன்னீங்க படிப்பறிவு தான் ஒரு பெரிய விஷயங்கிறது கிடையாது, நமக்குள்ள ஒரு திறமை இருந்தால் கூட பரவாயில்ல, அப்படிதான் உங்க பள்ளி பருவம் கடந்ததுன்னு சொன்னீங்க.
ஆமாம்.
உங்களுடைய சகோதரர்களோட உங்களுடைய இளமை காலம் அப்படிங்கிறது நீங்க அப்பா எப்படி ரொம்ப துருதுருன்னு இருப்பீங்களா, இல்லை ரொம்ப சாதுவா இருப்பீங்களா, எப்படி இருப்பீங்க உங்களுடைய சகோதரர்களோட?
நான் வந்து அப்போ ரொம்ப ரொம்ப சாஃப்டாக தான் இருப்பேன். ஆனால் எதையுமே நல்லா அதிகமாக கூர்மையை பார்க்குறது உண்டு. உதாரணத்துக்கு நான் வந்து ஒரு தேர்ட் ஸ்டாண்டர்டு ஃபோர்த் ஸ்டாண்டர்ட்லாம் படிக்கும்போது எங்கள் வீட்டில் அப்போ வந்து முதல் முதல் அந்த ரேடியோ வந்தது எங்கள் வீட்டில், மர்ஃபி ரேடியோ. ஃபஸ்ட்டு லைட்டு வந்தது எங்கள் ஊரில் எங்கள் வீட்டில் தான், எலக்ட்ரிக் லைட்டு. அதுக்கு முன்னால் பெட்மஸ் லைட்டு தான்.
அப்போ நான் அந்த சின்ன பருவத்தில் அந்த ரேடியோ பார்க்குறது உண்டு. எப்படின்னா ஒரு ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டு செகண்ட் ஸ்டாண்டர்ட் பார்க்கும்போது இந்த ரேடியோ வந்து பாடிக்கிட்டே இருக்குது. இந்த லேடிக்கு யாருமே சாப்பாடே கொடுக்குறது கிடையாது, காஃபி கொடுக்குறது கிடையாது, டீ கொடுக்குறது கிடையாது. இந்த லேடி மட்டும் பாடிக்கிட்டே இருக்காங்க. அது எப்படி பாடுறாங்க அப்படின்னா அந்த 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 காலத்தில் அந்த பெட் ரேடியோன்னு சொல்லுவாங்க. ஏன்னா பெரிய ரேடியோ. அந்த ரேடியோக்குள்ளால உத்து பார்ப்பேன், இதுக்குள்ளே என்ன இருக்குது. அப்போ லேடியும் காணல, மேனையும் காணல, யாரையும் காணல, பாடிக்கிட்டே இருக்கணும். அங்கே பார்த்தா அந்த வால்பெல்லாம் அப்படியே அப்படி இருக்கும். இதுதான் பாடுதா அப்படின்னு நினச்சிட்டு உண்டு. அப்படி நான் எதை பார்த்தாலும் அது இது ஏன் வருது, என்னத்துக்கு வருது அப்படின்னு யோசிக்கிறது உண்டு. அதே போல் அந்த ஸ்பீக்கர் சிஸ்டம், அந்த ஸ்பீக்கரை எடுத்து ஒரு கொட்டாங்குச்சிக்குள்ளே வச்சு பார்க்குறது, இதனுடைய சவுண்ட் சிஸ்டம் எப்படி இருக்குன்னு. அப்புறம் அந்த ஸ்பீக்கரை எடுத்து ஒரு மண்பானைக்குள்ளே வச்சு பார்க்குறது, இதனுடைய சவுண்ட் சிஸ்டம் எப்படி இருக்குது அப்படின்னு அதை டெஸ்ட் பண்ணி பார்க்குறது சின்ன பருவத்திலே. என்னுடைய அண்ணன், என்னுடைய மூத்த அண்ணன் ஜார்ஜின்னு, அவர் பெரிய பிக் ஆர்டிஸ்ட். இன்றைக்கி சென்னையில் பெரிய ஆர்டிஸ்டாக இருக்கார். அவருக்கு முன்னாடியெல்லாம் என்னுடைய திறமையை வந்து ஒன்றுமே கிடையாது. அவரும் நானும் சேர்ந்து இப்படி வீட்டில் இந்த ரேடியோ வச்சு சில இதுகள்லாம் செய்கிறது உண்டு. அதே போல் ப்ரொஜெக்டர், ஏன்னா என்னுடைய ஃபேமிலியில் சினி ஃபீல்டில் நிறைய பேர் இருக்கிறாங்க. விக்டர் அவர் வந்து எடிட்டராக இருக்கார், சுவாமி அவர் இருக்கார், ஆர்டிஸ்ட் வர்மா அவர் ரொம்ப பெரிய ஆள் சினி ஃபீல்டில். அப்போ அவங்கள்ட்ட உள்ள அந்த ஃபிலிமெல்லாம் எடுத்துகிட்டு வந்து அந்த ஃபிலிமை கட் பண்ணி ப்ரொஜெக்ட் பண்ணுவோம். ப்ரொஜெக்டர் பண்ணி அதில் ஒரு லைட்டு வச்சு ஒரு லென்ஸ் வச்சு அப்படி ப்ரொஜெக்டர்லாம் போட்டு அப்படி பிக்சர்ஸ் எல்லாம் அந்த காணிப்போம். மற்ற என்ன போல உள்ள தேர்ட் ஸ்டாண்டர்ட் ஃபோர்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிற ஆட்களை பிள்ளைகளை எல்லாம் கூப்பிட்டு காணிக்கிறோம். அப்போவே எதை செய்யலாம், எப்படி பண்ணலாம், அதில் என்ன பண்ணலாம், இதனால் என்ன செய்ய முடியும் அப்படின்னு சின்ன பருவத்திலேயே எனக்கு அதில் ஒரு பெரிய ஆர்வம் உண்டு. அதுக்கு துணையாக எங்களுடைய அண்ணாச்சி இருப்பார். அவர் பெரிய ஆர்டிஸ்ட் இன்னைக்கு. அவர் பேர் மிஸ்டர் ஜார்ஜ். ஆமாம், இதுதான் என்னுடைய இளமை பருவம் கழிஞ்சது.
ஓகே சார், நீங்கள் இந்த முதல்ல ஒரு ஹேர் கிளிப்பை செஞ்ச உடனேயே உங்கள் அப்பா ரொம்ப அசந்துட்டாரு. அவர் கூட்டிகிட்டு போனவர் பார்த்து உனக்குள்ள இவ்வளோ பெரிய திறமை இருக்காப்பான்லாம் சொன்னாருன்னு சொன்னீங்க.
ஆமாம்.
நீங்கள் தயாரித்த ஒரு பொருளில் உங்களுக்கான ஒரு பர்சனல் சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கும் சார். நான் இதை செஞ்சது எனக்கு ரொம்ப பெரிய சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருந்தது, என்னால் மறக்க முடியாத ஒரு பொருள்னா நீங்கள் செஞ்ச அந்த ஹேர் கிளிப் தானே, இல்லை வேறு ஏதாவது ஒரு பொருள் இருக்குங்களா மனசுக்கு நெருக்கமானது அப்படின்னா?
இல்லை, இப்போ என்னுடைய ப்ராடக்ட் வந்து சுமார் கோகோனட் ஷெல்லில் தேங்காய் ஓட்டில் சுமார் 200க்கு மேற்பட்ட பொருட்கள் நாங்கள் செய்கிறோம். இப்போ வந்து நம்ம யுட்டென்ஷியல் ஐட்டம், சமையலறை பொருட்கள், அப்புறம் ஜுவல்லரி. சமையலறை பொருட்கள்னால் spoon, tea cup, juice cup, beer cup, Wine cup, cups type up, அப்புறம் சூப் பவுலு, அப்புறம் ஸ்பூனில் ஒரு 10 20 ஒரு 30 40 டைப் அப், அப்புறம் ஜுவல்லரி, மோதிரம், chain, necklace, bangles, hair clip, walking stick, அப்படி நிறைய ப்ராடக்ட் பண்ணுறோம். இதில் ஜுவல்ஸ் பாக்ஸு இதெல்லாம் பண்ணுறோம். ஆனால் நீங்கள் சொல்லப்போனால் என்னென்னா, நான் பெருமைக்காக சொல்லலை, நம்ம கோகனட் ஷெல்லில் வந்து என்னுடைய ப்ராடக்ட்டு ஒரு தனிய ஒரு இது. எல்லா பேரும் கோகனட் ஷெல்லில் செய்கிறாங்க, கொஞ்சம் பேர் செய்கிறாங்க. ஆனால் அதில் வந்து அந்த பாரம்பரியமும் இயற்கையும் பாரம்பரியமும் நேச்சுரலிட்டி, இயற்கையான தன்மை, அப்புறம் பாரம்பரியம், இதெல்லாம் வந்து மறைஞ்சு போயிடுது.
Okay sir.
இப்போ என்னுடைய ப்ராடக்ட் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் வந்து இயற்கைத்தன்மை மாறாது, அதே சமயத்தில் நம்முடைய நவீனமும் அதில் வந்து குறையாது, அதே போல் நம்முடைய ட்ரெடிஷ்னலும் அதில் கண்டிப்பாக இருக்கும்.
Okay.
அதுதான் என்னுடைய ஒரு ப்ராடக்ட்டு. ஏன்னா ஒரு ஜுவல்ஸ் பாக்ஸ் வச்சுக்கணுங்க, பெரிய ஒரு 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 2-3 அடி உயரம் உள்ள, ஒரு 2 அடி வீதி உள்ள ஒரு கோகனட் ஷெல் பாக்ஸ். அந்த கோகனட் ஷெல் பாக்ஸ் வந்து அதை வந்து ஃபுல்லி கோகனட் ஷெல்லே செய்வோம். அதை கோகனட் ஷெல்லை ஃபுல்லாக செய்துட்டு அதில் கோகனட் ஷெல்லை டிசைன் பண்ணி அதில் கார்வ் பண்ணியிருப்போம். கார்வ் பண்ணி அந்த ஜுவல்ஸ் பாக்ஸ் பண்ணுவோம். இப்படி எந்த புதிய பொருட்கள் செய்யும் போதும் அந்த புதிய பொருட்களை செய்த பிறகு அந்த பொருட்களை வச்சு அதை ரசித்து பார்க்குறது உண்டு. நம்மளாம் இந்த பொருளை பண்ணோம், இவ்வளோ அருமையாக பண்ணியிருக்கோமே, ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கே, பரவாயில்ல, நம்மகிட்டே இப்படி எல்லாம் திறமையெல்லாம் இருக்கா அப்படின்னு நான் பார்க்குறது உண்டு. அது எந்த பொருளை, ஒரு வாக்கிங் ஸ்டிக் தான் பண்ணுறேன்னு வச்சுக்கோங்க, அதில் ஒரு கோகனட் ஷெல்லை அப்படியே ரவுண்ட் ரவுண்டு ரிங்காக போட்டுட்டு அதுக்குள்ள ஒரு மெட்டல் ராடை போட்டு அதை அப்படியே கயிறு மாதிரி கார்வ் பண்ணிடுவோம். அப்போ இதை இப்படி கார்வ் பண்ணியிருக்கோம், இது ரொம்ப சூப்பராக இருக்கே, இவ்வளோக்கு நல்லா இருக்கு. ஏன்னா நான் செய்த பொருளையே நான் பார்த்து பெருமைப்படுறது உண்டு. இவ்வளோ எதுக்காக நான் அப்படி சொல்கிறேன்னு சொன்னால், வேறு யாரையும் அதுக்கு இதுக்கு முன்னால் அப்படி பண்ணது கிடையாது. ஏன்னா இந்தியாவிலே கோகனட் ஷெல் இவ்வளோ ஆர்ட்டான ஐட்டம்ஸ், இவ்வளோக்கு அருமையான ஐட்டம்ஸ். உதாரணத்துக்கு இப்போ நம்ம பாரதி, காந்திஜி கோகனட் ஷெல்லில் செய்திடுறோம். அதெல்லாம் பார்க்கும்போது அதிசயமாக இருக்கும். ஆனால் இந்தியாவில் நான் என்னை பற்றி நான் அப்படி சொல்கிறோம்னு சொல்கிறது இல்லை, அந்த கிராஃப்டை வந்து ரொம்ப அருமையாக நாங்கள் அதை என்னை பொறுத்தவரை அதை டெவலப் பண்ணியிருக்கேன். ஏன்னா கோகனட் டெவலப்மெண்ட் போர்டிலேருந்து வந்து பார்த்துட்டு சொன்னாங்க, உங்களுடைய கிராஃப்ட் வந்து ரொம்ப சூப்பர், நல்லா பண்ணிருக்கீங்க. அதே போல் வேர்ல்டு கோகனட் போர்டு வந்து பிலிப்பைன்ஸில் இருக்குது. அதனுடைய பிரசிடெண்ட் ரத்தினம் அவர் வந்து நம்ம தமிழ்காரர் தான். அவர் வந்து என்னுடைய யூனிட்டுக்கு விசிட் பண்ணார். பார்த்து சொன்னார், உன்னுடைய ப்ராடக்ட்டு. அவரை ஃபஸ்ட்டு என்ன பார்க்கும்போது சொன்னார், என்ன நீங்கள் கோகனட் ஷெல்லில் அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன்னு சொல்கிறீங்க, பட் பிலிப்பைன்ஸ் தான் வேர்ல்டு கோகனட் போர்டு இருக்குது. ஆனால் அங்கே உள்ள இதுக்குன்னு ஒரு மினிஸ்டர் இருக்காங்க, அவங்க கழுத்தில் ஒரு செயின் போட்டிருக்காங்க, அதை பாருங்கள், நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்க? ஒன்றும் சொல்லி, ஓகே சார், இருந்தாலும் என்னுடைய ப்ராடக்ட்டையும் பாருங்கள் சார் அப்படின்னு கூட்டிகிட்டு வந்து நான் என்னுடைய ப்ராடக்ட்டை. அப்போ அவர் சொன்னார் என்னென்னா, உங்களுடைய ப்ராடக்ட் வந்து பிலிப்பீன்ஸ் ப்ராடக்டோட ரொம்ப சூப்பராக இருக்குது, ரொம்ப அழகாக பண்ணியிருக்கீங்க, செயின், நெக்லஸ், பேங்கிள்ஸ் என்னென்னலாம் பண்ணியிருக்கீங்க. அதே போல் வேர்ல்டு பேங்க்லேருந்து ஒரு ஸ்கீம் நடத்தணும், மீனவ பெண்களுக்கு ஒரு ட்ரைனிங் ஸ்கீம் நடத்தணும். அப்போ அந்த வேர்ல்டு பேங்கில் இருந்து என்னுடைய யூனிட்டுக்கு விசிட் பண்ணி பார்த்துட்டு சொன்னாங்க, உங்கள் ப்ராடக்ட் ஹைலி சூப்பர், இன்றைக்கி உலகத்தில் இருக்கிற வெசல்ல பாத்திரத்தில் ஒரு ஆர்கானிக் பாத்திரம், எல்லா பேரும் பயன்படுத்தக்கூடிய ஒரு பாத்திரம், சின்ன குழந்தைகள் கூட உணவளிக்கக்கூடிய ஒரு பாத்திரம்னு சொன்னால் அது கோகனட் ஷெல்லுடைய இதுதான்.
நீங்கள் இவ்வளோ விஷயங்கள் பண்ணுறீங்க சார், இதுக்கு உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு அங்கீகாரம் கிடைச்சிருக்கு. அரசாங்கத்திடமிருந்து விருதுகள் வந்து நீங்கள் வாங்கியிருக்கீங்க இல்லையா?
நான் வந்து முதல் முதல்ல வந்து தமிழ்நாட்டுடைய அப்போ சிஎம்மாக இருந்த ஜெயலலிதா மேடம் வந்து எனக்கு ஒரு மாநில விருது ஒன்று கொடுத்தாங்க. அதுக்கு பிறகு ஹரியானா கவர்மெண்ட்டு வந்து கலாஸ்ரீ அப்படின்னு ஒரு விருது கொடுத்தாங்க. அதே போல் மாநில அரசாங்கம் வந்து யூட்டிலிட்டி அவார்டு, பயன்பாட்டு விருது அப்படின்னு சொல்கிறத அப்போ இருந்த ஸ்டேட் மினிஸ்டர் வந்து எனக்கு அது ஒரு விருது ஒன்று கொடுத்தாங்க. அதுக்கு பிறகு கலை பண்பாட்டு துறை வந்து கலைச்செம்மல் அப்படின்னு ஒரு விருது கொடுத்தாங்க. ஆனால் இதெல்லாம் எனக்கு ஒரு இது. அப்புறம் தேசிய விருது நம்முடைய அக்ரி சென்ட்ரல் மினிஸ்டர் ராதா மோகன் சிங்கும் இப்போ உள்ள எஜுகேஷன் மினிஸ்டர் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து எனக்கு வந்து இந்த தேசிய விருது அக்ரி டிபார்ட்மெண்ட்லேருந்து விவசாயத்துறை மத்திய அரசுலேருந்து எனக்கு தேசிய விருதும் கொடுத்தாங்க. எனக்கு அது ரொம்ப ஒரு மகிழ்ச்சி.
நீங்கள் இவ்வளோ விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க சார், ஆனால் இதை தாண்டின பொழுதுபோக்கு அப்படிங்கிறது உங்களுக்கு ஏதாவது இருக்குங்களா சார்?
நான் ஒரு சமூக பார்வையாளராக இருக்கும், சமூகத்துக்காக நம்ம என்னென்ன அர்ப்பணிக்கணும்னு எண்ணம் உள்ளவன். அப்படி ஒரு சிந்தனைன்னு சொல்லி பார்த்தா சமூகத்தில் நாங்கள் வந்து இன்டர்ரிலிஜியஸ் டயலாக்னு ஒன்று வச்சுருக்கோம். இன்டர்ரிலிஜியஸ் அந்த சமயங்களின் ஐக்கிய உறவு, எல்லா மதத்தினரையும் ஒன்று சேர்த்து ஒரு எங்களுடைய கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டில் ஒரு டயலாக் ஒன்று வச்சுருக்கிறோம். மதம் சார்ந்து எங்கெங்கே பிரச்சனைகள் இருக்கோ அங்கே போய் நாங்கள் அதை செய்கிறது உண்டு. ஏன்னா ஒரு காலத்தில் எங்களுடைய கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஒரு மதம் சார்ந்த ஒரு விரும்பத்தகாத ஒரு செயல் நடந்தது. அதில் இருந்து நாங்கள் வந்து இன்டர்ரிலிஜியஸ் டயலாக் ஆரம்பித்து நடத்திக்கிட்டு இருக்கோம். அதே போல் artisan welfare association, social welfare association, அப்புறம் வின்சென்ட் டிபால்னு ஒரு சமூக சேவை நிறுவனம், அப்புறம் பெட்டர் வேர்ல்டு மூமெண்ட்டு, இப்படி நிறைய சமூக பார்வையோட சமூக பணிகள் நிறைய செய்துக்கிட்டு இருக்கோம். இப்போவும் அரசுடைய நலத்திட்டங்கள்லாம் மக்களுக்கு வாங்கி கொடுக்கறது. உதாரணத்துக்கு பட்டா இல்லாதவங்களுக்கு பட்டா வாங்கி கொடுக்கறது, வீடு இல்லாதவருக்கு குடிசை மாற்று வாரியத்தில் வீடு வாங்கி கொடுக்கறது, இப்படியெல்லாம் நிறைய சமூக பார்வை என்னுடைய தொழிலோடு சேர்த்து சமூக பார்வையோடையும் என்னுடைய வாழ்க்கை அமையுது. அதனால் இந்த சமூக பார்வையில் நான் இன்றைக்கு உள்ள இளைஞர்கள்ட்ட சொல்கிற ஒரு சின்ன ஒரு வேண்டுகோள், இன்றைக்குள்ள இளைஞர்கள் நல்லா படிச்சிருக்கிறாங்க, நல்லா இருக்கிறாங்க. ஆனால் அவங்கள்ட்ட ஒரு விருத்தி இருக்குது. வாழ்க்கையில் நம்ம எப்படி முன்னேற போகிறோம் அப்படின்னு ஒரு விருத்தி இருக்குது. ஆனால் என்னுடைய ஒப்பீனியன் சொல்லுவேன், முன்ன விட இப்போ வேலை வாய்ப்புகள் வந்து அதிகம். ஆனால் வேலை வாய்ப்புகள் அதிகமாக இருந்துட்டு கூட இன்னைக்குள்ள இளைஞர்கள்ட்ட ஒரு விருத்தி இருக்குது. வாழ்க்கையில் ஒரு பிடிமானம் இல்லை, ஒரு நம்பிக்கை இல்லை. ஆனால் நான் என்ன சொல்கிறேன்னா, வாழ்க்கையில் நம்பிக்கை தான் பெருசு. நான் ஒரு சின்ன ஒரு உதாரணம் சொல்கிறேன், ரொம்ப ரொம்ப பெருசாக ஒன்றும் சொல்ல வேண்டாம். நம்முடைய முதல்வரை எடுத்துக்கிடுங்க. நம்முடைய முதல்வர் ஸ்டாலின், ஐயா ஸ்டாலின் எடுத்துக்கிடுங்க. அவருக்கு வயது என்ன? என்னுடைய பார்வைக்கு ஒரு 70 கழிந்திருக்கும்னு நினைக்கிறேன். நம்முடைய பிரதமர் மோடி ஐயா எடுத்துருங்க, 72 73 ஆச்சு. ஏன் இந்த அமெரிக்க ஜனாதிபதி இன்னைக்குள்ள ட்ரம் எடுத்துக்கிடுங்க, 80 கழிஞ்சாச்சு. இவ்வளவு வயதானவங்கள் இந்த உலகத்தையே ஆட்டி படைக்கும் போது ஏன் இந்த இளைஞர்களுக்கு இந்த விருத்தி வருதுன்னு எனக்கு புரியவே இல்லை. எனக்கும் 64 ஆச்சு நான் சொல்லிக்கிறேன். ஆனால் எனக்கு 64 அல்ல, எனக்கு 24 தான் ஆச்சு. காரணம் எனக்கு, ஏன்னா 60 வயசுக்கு பிறகு சாதித்தவங்க நிறைய பேர். ஆனால் 20 வயசு இளைஞர்கள் சாதிக்கிறதுக்கு ரொம்ப யோசிக்கிறாங்க. அதை மாறணும். ஏன்னா இந்த உலகத்தை நல்லா உருவாக்குறது தான் அவங்களுடைய கடமை. நம்ம இந்த உலகத்தில் பிறந்தோம்னா இந்த உலகத்துக்கு நம்ம என்ன செய்தோம், இயற்கையை வளர்க்குறதுக்கு என்ன செய்தோம், சமூகத்துக்கு என்ன செய்தோம், நமக்கு பிறகு இந்த மண்ணில் நம்ம பேர் நிற்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணியிருக்கோம், 4 பேருக்கு என்ன செய்திருக்கோம், இந்த சிந்தனை நம்மகிட்ட எப்பவுமே இருக்கணும். அதான் என்னுடைய கொள்கை.
இப்போ வயது அப்படிங்கிறது ஒரு நம்பர் தான், ஆனால் நம்பிக்கை இருந்தால் எந்த வயதுலையும் நம்ம வந்து சாதிக்க முடியும் அப்படின்னு சொல்றீங்க.
கட்டாயம்.
இப்போ நீங்கள் இவ்வளவு விஷயங்கள் இந்த கைவினை பொருட்கள்ல செய்கிறீங்க சார். இதுக்கு வந்து மத்திய அரசாங்கத்திடம் இருந்தும் ஒரு பயிற்சிகள் எல்லாம் உங்களுக்கு வந்து கிடைக்குது இல்லைங்களா?
ஆமாம்.
இந்த கைவினை பொருட்கள் மேம்பாட்டு ஆணையத்திலிருந்தும் நிறைய உதவிகள் எல்லாம் கிடைக்குது. அந்த பயிற்சிகள், அந்த உதவிகளை பற்றி நீங்கள் சொல்லுங்கள் சார்.
இல்லை, நான் உங்களுக்கு சொல்லப்போன என்னென்னா, நான் இந்த தொழிலை நான் ஆரம்பத்தில் உங்களுக்கு சொன்னேன், இந்த தொழிலை செய்கிறதுக்கு காரணமே அகில இந்திய கைத்தொழில் விரிவாக்க மையம், விற்பனை மற்றும் விரிவாக்க மையம், ஆல் இண்டியா ஹேண்டிகிராஃப்ட் போர்டு. அதுதான் இந்த தொழிலை நான் இன்னைக்கு செய்கிறதுக்கு காரணமாக இருந்தது.
இப்போ ஒரு குடும்பத்தினுடைய ஒத்துழைப்பு இருந்தால் தான் எந்த துறையிலுமே நம்ம வந்து சாதிக்க முடியும். இப்போ நீங்கள் மூன்றாவது தலைமுறையாக இந்த பொருட்களை நான் செய்கிறேன்னு சொல்கிறீங்க. உங்கள் தலைமுறையில் உங்களுக்கு பிறகும் இதை தொடர்ந்து செய்யக்கூடியவர்கள் இருக்கிறார்களா? உங்கள் குடும்பத்தினுடைய ஒத்துழைப்புங்கிறது எப்படி இருக்கு? அதை உங்கள் குடும்பத்தை பற்றி அப்படி சொல்லுங்கள் சார்.
ஆமாம், ஏன்னா நான் 10th fail, அந்த அளவில் பெரிய நாலேஜெல்லாம் எனக்கு கிடையாது. என்னுடைய 2 மக்களும் என்ன சொல்கிறாங்கன்னா, அப்பா ஒரு 100 பெண்களுக்கு இந்த தொழிலை நல்லபடியாக வளர்த்து கொண்டு வாங்க, அந்த 100 பெண்களுக்கும் நம்ம வந்து நல்ல ஒரு ஊதியம் கிடைக்கிறாப்புல இந்த தொழிலை வளர்க்கணும். ஆனால் உங்கள் காலத்துக்கு பிறகு நாங்கள் இந்த தொழிலை செய்கிறதுக்கு தயாராக இருக்கோம்னு சொல்லி முழு ஹோப் கொடுக்குறாங்க.
Okay sir.
ஆமாம்
இப்போ வந்து குடும்பமாக உங்களுக்கு ஒத்துழைப்பு இருக்குன்னு சொன்னீங்க.
ஆமாம்.
நீங்கள் ஏதாவது பர்சனலாக, நீங்கள் அம்மா பற்றி சொன்னதுனால கேட்குறேன், உங்கள் மனைவிக்கு நீங்கள் இந்த பொருளை நான் செஞ்சு கொடுத்தேன், அவங்களுக்காகவே நான் இதை செஞ்சு கொடுத்தேன், அவங்களுக்கு அதில் ரொம்ப பெரிய சந்தோஷம், அப்படி ஏதாவது ஒரு பொருள் இருக்கா? நீங்கள் உங்கள் வீட்டு பயன்பாட்டுக்காக இருக்கலாம், இல்லை அவங்களுக்கு நகை, இப்போ நீங்கள் அதில் அணிகலன்கள்லாம் செய்கிறதா சொன்னீங்க, அவர்களுக்குன்னு ஏதாவது நீங்கள் செஞ்சு கொடுத்து அப்படி அவங்க மகிழ்ச்சி அடைந்த தருணங்கள் அப்படின்னு ஏதாவது இருக்கா?
இல்லை, நீங்கள் அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் முன்னாடி கோகனட் ஷெல் ஜுவல்லரி அது வந்து மேக் பண்ணும்போது என்னுடைய சகோதரிகள்லாம் அந்த கோகனட் ஷெல் ஜுவல்லரி நான் புதுசாக மேக் பண்ணேன்னா அவங்களும் சின்ன பிள்ளைகள் தானே. அப்போ அவங்க வந்து 8th standard 10th standard படிச்சுக்கிட்டு இருக்கும்போது நான் கொடுக்குற ஜுவல்லரியை வீட்டிலோட கோல்டு ஜுவல்லரியை போட்டு போக மாட்டாங்க. நான் போட்டு செய்கிற அந்த கோகனட் ஷெல் ஜுவல்லரியை போட்டுட்டு வெளியில் போவாங்க, ஸ்கூலுக்கு போவாங்க, காலேஜுக்கு போவாங்க. போயிட்டு வந்து சொல்லுவாங்க, அண்ணா இது வந்து ரொம்ப சூப்பராக இருக்குன்னு சொன்னாங்க, அப்படி இருக்குன்னு சொன்னாங்க, இப்படி இருக்குன்னு சொன்னாங்க, ரொம்ப நல்லா புகழ்ந்து பேசுவாங்க. ஆனால் என்னுடைய மனைவியை பொறுத்தளவில் எங்கள் வீட்டில் இந்த தேங்காய் ஓட்டுடைய அகப்பை இப்படி உள்ள பொருட்கள் அதிகமாக எங்களுடைய அடுக்கலையில் நிறைய இருந்தது. என்னுடைய மனைவி கல்யாணம் ஆகிட்டு வந்த உடனே என்ன இப்படி ஒரு கொட்டாங்குச்சி அகப்பையெல்லாம் நீங்கள் போட்டிருக்கிறீன்னு சொல்லி எல்லாத்தையும் தூக்கி மாற்றி வச்சுட்டான். மாற்றி வச்சுட்டு அவங்க ஃபுல்லாக ஸ்டீல் இதை எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் நாங்கள் எங்கள் அம்மா சொன்னாங்க, எப்பா இதை யூஸ் பண்ணி பார்ப்பா, ரொம்ப அருமையாக இருக்கும். கடைசியில் அவங்க என்ன செஞ்சாங்க, யூஸ் பண்ணி பார்த்தாங்க. பார்த்துட்டு இப்போ அந்த சில்வர் ஸ்பூன்ஸ் எல்லாம் தூக்கி போட்டாங்க. என்னுடைய கொட்டாங்குச்சி அகப்பை தான் அவங்களுடைய கிச்சன் ஃபுல்லாகவே இருக்கும். ஏன் என்னன்னு சொல்கிறாங்கன்னா, இந்த அகப்பை யூஸ் பண்ணுறதுனால நிறைய பிரயோஜனம் இருக்குது. அது என் கண் கூட நான் அனுபவிக்கிறேன். உதாரணத்துக்கு ஒரு நான்ஸ்டிக் பாத்திரம் எடுத்துக்கிடுங்க. அந்த நான்ஸ்டிக் பாத்திரத்தில் ஏதாவது ஒரு பொருளை போட்டு அவங்க ஃப்ரை பண்ணுறாங்கன்னா, ஸ்டீல் ஸ்பூனை போட்டு ஃப்ரை பண்ணாங்கன்னா அந்த நான்ஸ்டிக்குடைய இதுவும் ஸ்க்ராட்ச் ஆகும், அது கேன்சரை உருவாக்கும். அப்புறம் நம்முடைய கோகனட் ஷெல் அந்த ஸ்கொயர் ஸ்பூனை வச்சு அவங்க ஃப்ரை பண்ணுறாங்க. லாஸ்ட் டைம் நம்ம பார்க்கும்போது அருமையாக பண்ணுறாங்க.
ஓகே ஓகே
சொல்கிறாங்க ரொம்ப சூப்பராக இருக்குது, இது வந்து லைட் வெயிட்டாக இருக்குது, நம்ம ஃப்ரை பண்ணுறதுக்கு நம்ம நல்லா இருக்குன்னு.
ஓகே.
அதே போல் அதனுடைய அந்த குக் பண்ணும்போது அந்த ஸ்பூன்ஸை அவங்க உபயோகப்படுத்தும் போது ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க. ஏன்னா உள்ளே போட்டு குக் பண்ணும்போது கை சுடலை, இதெல்லாம் ரொம்ப உபயோகமாட்டிருக்கு.
அவர்களுக்கு பயன்படுத்துறதுக்கு வந்து ரொம்பவே வந்து இருக்கு.
அதனால அவங்க ரொம்ப அதை ரொம்ப விரும்பி டேஸ்ட் பண்ணி உபயோகப்படுத்துகிறாங்க. அவங்க மட்டும் இல்லை, என்னுடைய உறவினர்கள் எல்லா பேருமே அந்த ஸ்பூன்ஸை ரொம்ப யூஸ் பண்ணுறாங்க.
ஓகே சார், இவ்வளவு நேரமாக உங்களுடைய கலைகள் குறித்த உங்களுடைய வாழ்க்கை அனுபவங்கள், உங்களுடைய சொந்த வாழ்க்கையில் உங்களுடைய பர்சனலான நிறைய குடும்பம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், இந்த கலைக்குள்ளே நீங்கள் எப்படி வந்தீங்க, எந்த மாதிரியான உதவிகள் எல்லாம் உங்களுக்கு கிடைச்சதுங்கிற உங்கள் வாழ்க்கை அனுபவத்தை எங்களோட பகிர்ந்துக்கிட்டதுக்கு மிக்க நன்றி சார்.
இவ்வளோ நேரம் என்னுடைய மனதினுடைய என்னுடைய எண்ணங்களையும் இதையும் என்னுடைய மனதினுடைய எண்ணங்களையும் இதையும் நீங்கள் கேட்டமைக்கு ரொம்ப நன்றி. அதை வெளிப்படுத்தியமைக்கு ஒரு நன்றி. என்னுடைய சிறிய வேண்டுகோள், இதை பார்த்துக்கிட்டு இருக்கிற நேயர்களுக்கு இந்த இயற்கையான பொருட்களை வாங்கி பயன்படுத்துங்க, இயற்கையை நேசிங்க, இயற்கையான இந்த உலகத்தை நாம் உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.
நன்றி.